பாப்பா லீவ் விட்டால் போகுது.
ஆ
8 மணி 9 மணிக்கு சாப்பிடணும்னு பார்த்தா 12 மணிக்கு ஆகுது.
இன்னைக்கு லேட் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமா லேட் ஆயிடுச்சு. கொஞ்சமா.
கொஞ்சமில்ல அதிகமாக. மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்ற நேரத்தில் போய் இப்போ பண்ணிட்டு இருக்கிறேன்.
இன்னைக்கு நிறைய பாத்திரம் நேரத்தெல்லாம் விளக்காது நிறைய சேர்ந்துருச்சு ஒரு லோடு. அதனால அந்த பாத்திரமெல்லாம் விளக்கிட்டு அதுக்கப்புறமா வாழைப்பூ உரிச்சு இவங்க அப்பா அரிஞ்சு அப்படி அப்புறம் அதனால விளக்கி முடிச்சுட்டு வந்து செய்யறதுக்கு லேட்டே ஆகிப்போச்சு. எப்படி செஞ்சாலும் லேட் ஆயிடுச்சு. இங்க வாங்க வாழைப்பூ காட்டுங்க.
இது too late.
நம்ம செடியிலேயே பறிச்சது.
Too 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 late.
ஏமா
இது too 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 late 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 late.
வாழைப்பூ பொரியல்.
ரசமா
அப்புறமா இங்க வாங்க,
ரசம் தானே?
தக்காளி புளி போட்டு ரசம்.
கரெக்ட். எப்படி கண்டுபிடிச்ச பாத்தியா?
இதுதான் நம்ம வீட்டு சமையல். இதை செய்யறக்கே மணி 10 ஆகி போச்சு. 9:30 ஆயிடுச்சா?
11 மணி.
11 மணியா? கடவுளே கடவுளே, ரொம்ப இன்னைக்கு சோம்பேறி ஆகிவிட்டேன்.
கடவுளே கடவுளே. நான் எப்பயுமே சோம்பேறி.
சுகாஸ் நல்ல பையன் சொல்றீங்க பாருங்க, எப்படி ஏத்து ஏத்து பேசுறது பாத்தீங்களா?
எங்க சேர்த்து பேசுன?
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க வீட்ல எல்லாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. சண்டே ஸ்பெஷல் வந்து நம்ம வீட்ல வாழைப்பூ பொரியல் வந்து எப்படின்னா ரத்தங்குடல் பொரியல் மாதிரி இருக்கு. அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். சாப்பாடு வந்து அதிகமா போச்சு.
தூக்கு சச்சி
பேசிட்டு நான் அதிகமா போட்டுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே என்னை திட்டுறாங்க, வீட்லயும் திட்டுறாங்க. யாராவது சொந்தக்காரங்க வந்தாலும் அதிகமா போட்டு வச்சுறேன். எதுக்குங்க இப்படி மூஞ்சில அடிச்சு வர போடுறீங்க, இத்தனையெல்லாம் போட்டீங்கன்னா சாப்பிட முடியாது எல்லாம் சொல்றாங்க. ஆனா என்னால இந்த பழக்கத்தை மட்டும் மாத்தவே முடியறதில்ல, ஏன்னே தெரியல. கொஞ்சம் கொஞ்சமா போடுறக்கே கை வர மாட்டேங்குது. தாராளமா அள்ளி போட்டு அதுக்கு நீ ஒரு டைலாக் சொல்லுவீங்க, ரெண்டாவது டைம் போடுறதுக்கு சோம்பேறித்தனம் போட்டுட்டு போட்டு தள்ளிடுறேன் அப்படின்ட்டு. அது மாதிரி நானே பேசிட்டு இருக்க வேண்டியதுதான் ஊமை படம் மாதிரி.
அம்மா.
சொல்லுவீல சொல்ல.
ஆமாம், அதான் உண்மை.
அப்புறம் நான் சொல்லிட்டு இருக்கிற போன்ல இதுக்கு தாங்க சண்டை வருது. நேற்று எதுக்கு சண்டை வந்துச்சுன்னா, வண்டி எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டு வண்டியில ஜாலியா உட்காந்துக்கிறது. அது எப்படி நான் அந்த சந்தனம் இதெல்லாம் வாங்குறதுக்கு போயிட்டு வர்றக்குள்ளேயே பின்னாடி டோர் ஓப்பன் பண்ணி போய் படுத்தாச்சு போன் பேசிட்டு. அப்புறம் நான் வந்து உட்காந்துட்டு இருக்கிறேன், அதுக்குள்ள வாங்கிட்டு வண்டியை சொல்லவே இல்லை, சொன்னா தானே வந்து வண்டி எடுக்க முடியும் அப்படிங்கிறது. அந்த வர்றது போறது கூட கவனிக்கிறது இல்லை. எந்த கடைக்குமே இறங்கவே இல்லை. ஒரு தாமரைப்பூ இறங்கி போய் வாங்கிட்டு வேணா அதுக்கும் மூஞ்சி இழுத்துட்டு அப்படியே நீ வா, நீ இறங்கி வா, அங்க இங்கிட்டு. அப்புறம் கேட்டா வண்டி நடு ரோடுல நிக்குது. அதுக்கு தான் அந்த பெரிய வண்டி எட்டு போக வேண்டாம், ஒவ்வொரு கடையிலயும் நின்று வாங்குறேன்னா டூ வீலர் தான் கரெக்டா இருக்குன்னு சொன்னேன். ஒரே கடைக்கு போயிட்டு வரனா ஊருக்கு போயிட்டு வரனா கரெக்டா இருக்கு.
4 பேர் போனா மட்டும் இப்படி மேலே எடுங்க. 4 பேர் போறதுக்கு மட்டும்தான் ஆமணி வாங்கியிருக்குது.
அப்புறம் அது மாதிரி கடைக்கு போய் அங்கங்க நிறுத்தி நிறுத்தி வாங்குறேன்னா இடைஞ்சலா இருக்குதுன்னு நான் சொன்னேன். அப்புறம் உள்ள போய் எப்படியும் உட்காந்துட்டு ஜாலியா நான் இறங்கி இறங்கி போய் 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 அது எப்படி அங்க கடைன்னா இங்க நிறுத்திடுறது.
முடிஞ்சுதா?
மாடு பாரு, இது திங்க மாட்டேங்குது.
மூஞ்சி பாரு எப்படி இருக்குன்னு.